கீழே கொஞ்சம்
அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த நான்கு நாட்களோ அல்லது ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ பரவுனது. அது வந்து எல்லோர் கையிலும் இருக்குது. என்ன விஷயம் என்றா, அந்த வீடியோ சாராம்சம் என்னண்டா, மாட்டுக்கறி, அதாவது ரயிலில் அடிபட்ட மாட்டுக்கறி, மாட்டை அறுத்து வித்ததாக ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்களிடம் பரவுது. அது வந்து மார்க்கெட்டில் உள்ள கடையிலேருந்து சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்லிட்டு பேரை சொல்லலை. ஆனால் அது வந்து பழைய வீடியோ என்பதை பொதுமக்களுக்கு சமூகம் சார்பாக தெரியப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். அது வந்து பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன உள்ள வீடியோ அது. அதுக்கும் இந்த சகோதரர் ராவுத்தர் மார்க்கெட்டில் வச்சிருக்கிற கறிக்கடைக்கு தொடர்பு என்று மக்கள் சந்தேக கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்காக பார்க்குறாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை ராவுத்தர் நம்மகிட்ட வச்சார்.
ஒரு வருஷம் ஆச்சு.
அவரிடம் ஒரு சிறிய நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும் ராவுத்தர். இது எங்கே நீங்கள் மா மாடா இருக்கிறீங்க?
மாடு வந்து இப்போ நம்ம சொந்தமாக சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து புது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில், இப்போ நம்ம நம்ம ஊரில் புது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அது பக்கத்தில் வந்து ரப்பானியா மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து அறுத்து அங்கேருந்து அறுத்து இங்கே வந்து முறையாக விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ, எங்கே போய் எங்கே? சரிம்மா, சரி. ஆ ம் ஆ சரி.
ஆமாம்
இப்போ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தினதா எங்கிட்ட சொன்னீங்க?
ஆமாம், ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு. அந்த வீடியோ வந்து மார்க்கெட்டில் உள்ள கடையில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் குறிப்பிடாமல் போட்டிருந்தாங்க.
பேரை குறிப்பிடாமல் போட்டிருந்தாங்க.
ஆமாம், நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் கடை ஆரம்பித்தா ஒரு வருஷம் தான் ஆகுது, இது வந்து பழைய வீடியோ இது அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட சந்தேகம் தெரியப்படுத்துறேன்.
ஆமாம். ஆ, ஒரு வருஷம் ஆகுது பழைய வீடியோ. கண்டிப்பாக மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திடுறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அது வந்து மக்கள் வந்து உணர்ந்து உணரக்கூடியவங்க தான்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
என்ன ஒன்றுன்னா பேரை மென்ஷன் பண்ணாதனால அவங்க வந்து உங்கள் கடையை சொல்ல அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும்.
ஆமாம் ஆமாம், நம்மள்ட்ட
உங்களோட வியாபாரத்தில் பறக்கத்து ஹலாலாக நீங்கள் செய்கிறீங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
உங்கள் வியாபாரம் கண்டிப்பாக சிறக்கும்.
நிச்சயம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் எந்த ஒரு இது அச்சம் பண்ண வேண்டாம்.
ம்
இப்போ மக் பொதுமக்கள் இதை உணர்ந்துருவாங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஆதரவை கண்டிப்பாக கொடுப்பாங்க.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அப்துல்லா.